ஆபத்து ஆபத்து, எல்லாரும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கங்க. வேகமா போ, வேகமா போ, சீக்கிரம் ஓடுங்க, ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க. இந்த வாங்கிக்க. வேகமா போ, வேகமா போ.
வணக்கம் நண்பர்களே. மன்னிச்சுக்கங்க, உங்க எல்லாரையும் நேத்து நான் ரொம்ப பயமுறுத்திட்டேன். என்னையும் உங்க நண்பனா சேர்த்துக்குங்களேன்.
ஓ
ஆ சரி, நாளைக்கு நிறைய உணவோட உங்களை வந்து பாக்குறேன். நான் வரேன்.
ரொம்ப நல்லா இருக்கே.
நண்பர்களே, நமக்கு தெரியாதவங்க கொடுக்கிற உணவை நம்ம சாப்பிட வேண்டாம்.
ஏ சாப்பிட்ட என்ன?
இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் நட்போட தந்ததை நீங்க தப்பா நினைக்கிறீங்க?
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க ஒதுங்கிக்கலாமே. தீந்து போயிட போது, போயிட போது, வாங்க போலாம்.
நண்பர்களே, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நில்லுங்க.
கொக்கு வந்துடுச்சு.
எனக்கு எனக்கு தான் முதல்ல.
எனக்கு தான் முதல்ல அது.
வணக்கம் நண்பர்களே, இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ.
எனக்கு எதுவும் கிடைக்கல.
எனக்கும் திருப்தியா இல்ல.